ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய டேஸ்ட்டான நண்டு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் தேவையான பொருட்கள். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் முக்கியமாக, அப்புறம் வெங்காயம் தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு நார்மலாக போடுறது தான் எல்லாமே. சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தேவையான அளவு மிளகாய் பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி போட்டுக்கணும், அது காரத்தை வந்து கம்மி பண்ணும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய நல்லா கொதிச்சிருச்சு. எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கொதித்து ஃபுல்லாக நல்லா மணம் வரணும். சூப்பராக கொதிக்குது. நண்டு வந்து சூடு தான், பட் பசங்களுக்கு பிடிக்கும். இந்த வாட்டி கடையில் நண்டு பார்த்தோன்னே வேணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்து நண்டு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி போட்டு ஊற வச்சுருந்தேன். அந்த நண்டை போட்டாச்சு. நண்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இதுவும் வந்து மீன் மாதிரி தான். நண்டும் வந்து உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்தாலே போதும். த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நம்மளுடைய சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.